நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பொங்கல் பண்டிகை வர இந்த டைம்ல தங்கம் விலை பாத்தீங்கன்னா தினமும் அதிகரிச்சே இருக்கு நண்பர்களே. நேத்து அதிகரிச்சது, முந்தானத்து அதிகரிச்சிருக்கு, இன்னைக்கும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேத்து பதிவுலயே சொல்லியிருந்தேன், வெள்ளி விலை ஒரு சில நாட்கள்ல மூணு லட்ச ரூபாய் தொற்றுன்னு நேத்து தான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு ஒரே நாள்லயே மூணு லட்ச ரூபாய் தாண்டி போயிடுச்சு நண்பர்களே. கிலோவிற்கு பதினஞ்சாயிரம் வெள்ளி விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இந்த வீடியோல தங்கம் மற்றும் வெள்ளி இன்னைக்கு அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே நம்ம சேனல்ல தங்கம் மற்றும் வெள்ளி விலை துல்லியமா பதிவு பண்ணிருக்கேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்படியே அந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பாத்திரலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் முன்னூத்தி ஏழு ரூபாய், எட்டு கிராம் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய், பத்து கிராம் வாங்கினீங்கன்னா மூணாயிரத்தி எழுபது ரூபாய், நூறு கிராமோட விலை முப்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு மூணு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேத்து விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு பதினஞ்சு ரூபாயும், கிலோவில் கம்பேர் பண்ணா நேத்தை விட இன்னைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாயும் வெள்ளி விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேத்து பதிவுல தான் நண்பர்களே சொல்லியிருந்தேன், தங்கம் விலையோட வெள்ளி விலை தான் தொடர்ந்து அதிகரிச்சிட்டே இருக்கு, மூணு லட்ச ரூபாய் தாண்டின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கே மூணு லட்ச ரூபாய் தாண்டிடுச்சு நண்பர்களே வெள்ளி விலை. பல நண்பர்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்றாங்க, இவங்க சொல்றதெல்லாம் முட்டாள்தனமா இருக்கு, வெள்ளி விலை அப்படிலாம் அதிகரிக்காது, வெள்ளியில முதலீடு பண்றதெல்லாம் வேஸ்ட்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படின்னு எடுத்து பாருங்க நண்பர்களே, இருநூறு ரூபாய் கீழே தான் இருந்தது. இன்னைக்கு முந்நூறு ரூபாய் தாண்டிடுச்சு நண்பர்களே கடந்த ஒரு மாசத்துல மட்டும். அதனால தான் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, தங்கத்துல முதலீடு பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, வெள்ளியிலேயாவது அட்லீஸ்ட் ஒரு கிராம் கணக்குலயாவது வாங்கி வைங்கன்னு அதனால தான் நண்பர்களே சொல்லிட்டே இருக்கேன். சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பதினாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய். இதுல சவரனா வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ரூபாய். பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதினாலு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய். நேத்திய விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு நூத்தி இருபது ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. சவரன்ல பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய், கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா பதிமூணாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய். எட்டு கிராம் அதாவது சவரனா வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய். பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதிமூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். இதுல கிராமுக்கு நூத்தி பத்து ரூபாயும் சவரனுக்கு எட்நூத்தி எண்பது ரூபாயும் தங்க விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. தங்கம் தயாரிச்சு விற்பனையான அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த விலையை தொட்டதே இல்லை நண்பர்களே. வரலாற்றிலே இல்லாத ஒரு புதிய உச்சத்தை அடைஞ்சு ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் தாண்டி போயிட்டு இருக்கு நண்பர்களே தங்கம் விலை. சரி நண்பர்களே, இப்படி கடுமையா அதிகரிக்கிற தங்கத்தை நீங்க வாங்கலாமா வேணாமா, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. நண்பர்களே, மேலும் தங்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்ல சரியறதுக்கு ஏதாவது கொஞ்சமாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறத பொருளாதார எக்ஸ்பர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சர்வதேச சந்தையில் நிலவும் பொருளாதார மாற்றங்கள், டாலர் மதிப்பில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் புவிசார் அரசியல் பதற்றங்கள் ஆகியவை இந்த அதிரடி உயர்வுக்கு முக்கிய காரணங்களாக குறிப்பிடப்படுகிறது.
இதனால் பாதுகாப்பான முதலீடாக தங்கத்தை நோக்கி முதலீட்டாளர்கள் திரும்பியுள்ளதாலும் தொடர்ந்து உயர்ந்து வரும் இந்த புதிய உச்சம் தங்கம் விலை வரும் நாட்களில் சந்தையை ஆட்டி படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விலை குறையும் என்ற நம்பிக்கையில் காத்திருப்பவர்கள் சந்தை போக்கை கவனமாக கண்காணிக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. பண்டிகை காலம் வரும் இந்த சூழலில் தங்கம் விலை குறைய வாய்ப்பில்லை, மேலும் அதிகரிக்கத்தான் வாய்ப்புள்ளது என பொருளாதார எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க நண்பர்களே. அதனால இந்த வாரத்திலையும் சரி அடுத்த வாரத்திலையும் தங்கம் வாங்கலாம்னு யாராவது பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்க நண்பர்களே. வரலாற்றிலே இல்லாத ஒரு புதிய உச்சத்தை அடைஞ்சு போயிட்டே இருக்கு, நிக்கவே மாட்டேங்குது. இந்த வாரம் ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து அதிகரிச்சே தான் நண்பர்களே இருக்கு. இந்த வாரமும் அடுத்த வாரம் வெயிட் பண்ணுங்க. தங்கம் விலை சரிஞ்சா கண்டிப்பா நம்ம சேனலை பதிவு பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த நாள்லயே தங்கம் விலை குறைஞ்சாலோ இல்லை அதிகரிச்சாலோ மாலை டைம்ல மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.